Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. போகலாம் போங்க போகலாம். பார்த்துருப்பேங்க, லாஸ்ட் வீக்கில் வந்துட்டு இங்கே ஸ்ரீகாகுளம் பக்கத்தில் பேல் ஏற்றிட்டு நம்ம ஊர் திருச்செங்கோட்டுக்குங்க கிளம்புன மாதிரி பார்த்துருப்போம். ஜோடி போட்டு போகிறோங்க. முன்னாடி ஒரு வண்டி இருக்குல்ல, அவர் பின்னாடி தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம போகிறது வந்து யானை ரூட்டுங்க. யானம் அது வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கு கீழே வரும். இங்கே ஆந்திராக்குள்ளே. முன்னாடி போனால் காக்கிநாடான்னு ஒரு ஊர் இருக்குதுங்க, காக்கிநாடா. அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டருங்க யானம். போயிட்டு அங்கே டீசல் அடிச்சுட்டு அங்கே எல்லாமே கோதாவரி ரிவர் இருக்குங்க, அது எல்லாமே பார்ப்போம். இப்போ தாங்க சாப்பிட்டோம். அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு மூர்த்தி நான் டியூட்டி மாற்றிருக்காரு. அப்படியே நாமளும் கிளம்பலாம் வாங்க அவர் பின்னாடியே. இப்போ வந்துட்டுங்க நம்ம கத்திப்புடி அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. முன்னாடி போனாங்க லெஃப்டில் காக்கிநாடாங்கிற ஊருக்கு கட் பண்ண போகிறோம். மூர்த்திண்ணா அதில் லெஃப்ட்ண்ணா? ஆமாம் ஆமாம் ஆமாம், இதான் கத்திப்புடி.
கட்டிப்புடி.
இதே தான் கத்திப்புடி. ரோடு கரெக்டாக ஒரே வண்டி தாங்க அதில் பாஸ் ஆகும். அப்படியே போய் ஹைவே ஏறுறதாங்க. இப்போ நம்ம வந்துட்டுங்க முன்னாடி யானம் போனோம்னா மீன் எடுக்கலாங்க. இன்றைக்கி கடல் மீன் எடுக்கலாம். அப்படியே அந்த கடல் ஓரத்துலேயே தாங்க போவோம் அந்த யானங்கிற ஊர். அதாவது நம்ம போய் இப்போ யானம் போய் ஓங்கோல் போய் தாங்க மறுபடியும் ஜாயின் பண்ணுவோம் அந்த சென்னை டு கொல்கத்தா ஹைவே. அது வரைக்குமே பார்த்தா அப்படியே கடல் ஓரத்துலேயே தாங்க போயிட்டுருக்கோம். மெயின் ரோடு என்ன வந்து டச் ஆகும். இங்கேயும் நம்ம தமிழ்நாடு மாதிரியே ஆந்திராவில் பனைமரம் அதிகங்க. ஹைவே ஏறியாச்சுங்க. கத்திப்புடி டு காக்கிநாடா ஹைவே ஏறியாச்சு. இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டருங்க காக்கிநாடா. அங்கேருந்து அப்படியே அவுட்டரில் போனோம்னா அங்கேருந்து யானம் ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இப்போ நம்ம ஓங்கோல் போகிற வரைக்கும் ரோடு டபுள் ரோடு தானா?
இதே மாதிரி தான் தாங்க, சிங்கிள் ரோடு தான்.
ஆ,
சிங்கிள் ரோடு, சிமெண்ட் ரோடு.
இப்போ போகிறது ஹைவேல போகிறோம், அங்கே சிங்கிள் ரோட்டுவா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் போய் சிங்கிள் ரோடு மாறிடும்.
ஆ,
அதுலேருந்து ரோடு சூப்பராக இருக்கும். ஆனால் இதே சிமெண்ட் ரோடு தான்.
அதான் அதான் அதான்
ஓங்கோல் போய் 4 லைன் ஏற வரைக்குமே சிங்கிள் ரோடு தான். ஆனால் எல்லாம் சிமெண்ட் ரோடு.
அதான் அதாங்கப்பா.
ரோடு ஜம்முன்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ
டாப் அண்ட் டாப்பில் வண்டி போயிட்டே இருக்கும்.
இது இங்கே ஜியோ நெட்ஒர்க்குங்கப்பா சுத்தமாக கிடைக்கல ஆந்திராக்குள்ளே இந்த லைன்லேயே.
ஆ ஆ
நான் அந்த நாயுடுபேட்டையிலேருந்து ஏறி இங்கே இந்த இச்சாவரம் வரைக்கும் பார்த்துட்டேன்.
ஆ
ஜியோ சுத்தமாக இல்லை, சுற்று சுற்றுன்னு சுற்றுதுங்கப்பா நெட்டு.
சரி சரி.
ஃபோன் மட்டும் தான் பேச முடியும்.
ஆ ஆ
ஃபோன் கூட. ஆமாம்,
அம்பானிக்கு தெரியலையா? சொல்லுவோமா இல்லைனா?
இதான் நான் இப்போ அடுத்த டைம் மும்பை போகிறோம்லாங்கப்பா, அப்புறம் நீங்கள் லோவில் இருக்குங்க, நான் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சொன்னால் தானே தெரியும்.
நானும் ஏர்டெல் வாங்கினுங்கப்பா. இங்கே ஆந்திரா பக்கம் வர மாதிரி இருந்தால் ஏர்டெல் சிம்மு கண்டிப்பாக வேணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருக்குது இந்த வழியில்
ஏர்டெல்ல இருந்து சியோ
ஏர்டெல் கரெக்டாக இருக்குமா?
டூர் போகிற மாதிரி இருந்தால் ஆந்திராக்குள்ளே ஜியோ சுத்தமாக கிடைக்கலங்க.
சரி சரி.
அதாவது இந்த ஹைவேல சென்னை டு கொல்கத்தா ஹைவேல சுத்தமாக ஜியோ டவரே கிடைக்கலங்க. அப்படியே சுற்று சுற்று அந்த ஒரு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் கூட பார்க்க முடியல. இப்பயும் பார்த்தீங்கன்னா நெட்டு கிடைக்கலைங்க. அதனால தான் பார்த்தா நான் தொடர்ந்து ஆந்திரா ட்ரிப் வீடியோ 3 நாள் போட்டிருப்பேன். ஒரு நாள் ஸ்கிப் பண்ணி தாங்க மறுபடியும் அடுத்த வீடியோ நான் கண்டினியூ பண்ணியிருப்பேன். அதை நெட்ஒர்க் இல்லாதனால தாங்க அதை அப்லோட் பண்ண முடியல அந்த கரெக்டாக. இந்த பக்கம்லாம் பாருங்கள், இல்லை பச்சை பசுமையாக நல்லாயிருக்கு.
அதுதாங்க ஏர்டெல் இந்தியா பூரா எடுக்குமா நல்லா?
ஏர்டெல் எங்கேயுமே கிடைக்குமே, மலை மாறு கிடைக்கும்.
ஏர்டெல் கிடைக்கும் தெரியலிங்கப்பா. நம்ம ஜியோ யூஸ் பண்ணோம், ஜியோ வந்து எல்லா பக்கமும் கிடைக்குது. இப்போ இந்த ட்ரிப் தானே ஆந்திராவில் தானே இவ்வளோ லோலாயி.
ஆ ஆ ஆ
அப்படியே போங்க.
காக்கிநாடா சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. உள்ளே என்ட்ராகும் போதே 100 ரூபா வாங்கிட்டு தான் விட்டாங்க. சிட்டிக்குள்ளே தான் போய் போகுதுங்க. எல்லாம் அவுட்டில் ரோடு வேலையாகிட்டுருக்கு. இங்கே காக்கிநாடாவில் வந்துட்டுங்க. காக்கிநாடா காஜான்னு சொல்லிட்டு ஒரு சீட் ஒன்று இருக்குங்க, அது ஃபேமஸாமா. போகலாம் போகலாம் போகலாம், நல்லா வரங்க. ஆட்டோக்காரன் வண்டி எடுத்துட்டாரு, கட்டாகல. போகலாம் போகலாம் போங்க போகலாம் போங்க போகலாம் போங்க. அதாங்க அந்த காக்கிநாடா காஜாங்கிற ஸ்வீட் வந்து இங்கே ஃபேமஸுங்க. அது பார்ப்போம், போகிற வழியில் ஸ்வீட் கடை இருந்தால் நிறுத்தி வாங்கலாங்க. அந்த ஸ்வீட் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் வந்துட்டுங்க இந்த வீடியோ எண்டில் எங்கண்ணா
மீன் கடை பாருங்க, மீன் கடையா இதான் லெஃப்ட்ல.
லெஃப்டில் மீன் கடை இங்கே எடுக்க வேணாம். நம்ம மீன் வந்து யானம் போய் எடுத்துடலாம். அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஹில்ஸில் வந்து வண்டி ஓட்டினார், மேட்லேயும் சரி டவுன்லேயும் சரி அப்படிங்கிறத வந்து நம்ம அப்பாவட்டே கேட்பேங்க. அதை வந்து நான் வீடியோ கடைசியில் போட்டுவிட்றேன். எனக்கு இந்த காக்கிநாடாங்கிறத பார்த்தோன்னேங்க, நம்ம விவேக் சார் இருக்கார்ல காமெடி ஆக்டர், இந்த படிக்காதவன் படத்தில் சொல்லுவார்லங்க, நெல்லூர் உணுது, குண்டூர் என்னது, காக்கிநாடா உணுது, பாவாடை நாடா என்னதுன்னு. அந்த காமெடி தான் ஞாபகம் வந்தது இந்த காக்கிநாடாங்கிற ஊருக்கு வரும்போது. ஆந்திரா பொறுத்த வரைக்குங்க நமக்கு ஒரு 3 கன்று வேணுமாட்டிருக்குதுங்க வண்டி ஓட்டுறதுக்கு. எங்கெங்கே கட்டிங் இருக்கோ அங்கெல்லாம் லாரி ஆகட்டும் பஸ் ஆகட்டுங்க, அவன் வரவன் எப்படியோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சருன்னு வந்து உள்ளே கட்டிங்கில் புதுறதுங்க. போகலாம் போங்கண்ணா போகலாம் போங்கண்ணா. நம்ம ஏன் போகிறோம்னா நமக்கு வழி தெரியாதுங்க. அந்த அண்ணன் முன்னாடி போயிட்டுருக்காரு, அவர் முன்னாடியே போகணும்.
காக்கிநாடா பொறுத்த வரைக்குங்க புயலாகட்டும் இல்லை சுனாமி ஆகட்டுங்க, எது வந்தாலும் அதிகமாக பாதிப்பு வராதுங்க. ஏன்னா அது கடலோரத்தில் இருக்குது இந்த காக்கிநாடாங்கிற இந்த டிஸ்ட்ரிக் வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த காக்கிநாடாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்துட்டுங்க பேரலாக இது இருக்குங்க, ஹோப் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு. நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து HOPEன்னு சொல்லி ஹோப் ஐலாண்ட் ISLANDன்னு அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வரும். காக்கிநாடா பக்கத்துலேயே காட்டுங்க அப்படியே பேரலாக. அது வந்துங்க அந்த சைக்ளோன் ஆகட்டும் அந்த சுனாமி ஆனாலுங்க அங்கேயே அதை வந்து ஸ்லோ பண்ணிடுங்க. அதோட வேகத்தை வந்து அங்கேயே அது வந்து ஸ்லோ பண்ணிடும். எல்லாமே எல்லா பாதிப்புமே அந்த ஐலாண்டு தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். காக்கிநாடாவுக்கு வந்து வரதே கம்மி தான். ஆமாம்,
அந்த வண்டியா
இது பருத்திக்கோட்டை.
பார்த்துக்கோ, அது நம்மளோட ஹைட்டில்
நம்ம வண்டி முன்னாடி போயிடுச்சா?
இதான் அந்த நேற்று வந்த வண்டி.
இது அங்கே
ஏத்தாங்க நம்ம ரோடு ஏற்றிருக்கும்போது வரல செல்வி.
அந்த வண்டி எங்கே போகுது?
ஆ அதில் அது செல்வி.
முத்தூர் ஏற்றிட்டு போகுது.
ஆ 92 99.
சரி, நமக்கு இப்போதைக்கு இந்த வண்டி பின்னாடி போய் அவுட்.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து இது வளையம் போட்டு இழுத்துருக்காங்களே, அது வேறு ஒன்று. ஆ அது வளையம் போடல. அது நம்பர் என்னென்னு பார்க்காத விட்டோம்.
சரி வாங்க, மொத்தத்தில் நம்ம இந்த வண்டியை பிடிச்சி அவுட்ரு போயிடுவோம்.
அவ்வளோதான்.
அந்த வண்டி அந்த வண்டி முன்னாடி தான் போகுது. இதில் சைடு எடுக்க முடியாது.
இது சைடு இந்த வண்டிக்கு போகிறதுக்கே போக மூர்த்தி.
அவ்வளோதான். இப்படி இந்த வண்டி பின்னாடி போயிடலாம்.
ரைட்டில்
இதில் கட் பண்ண மாட்டிருக்குங்க, நல்லா ஏறி தான் கட் பண்ணணும்.
ஏறு கட்டு, ஏறு ரைட்டு, இன்னும் ஏறு ரைட்டு. அந்த அளவுக்கு ஏறு, அந்த அளவுக்கு ஏறி கட் பண்ணால் தான் போகும். லெஃப்ட் ஓடிக்கோ,
ஃபுல்லாக மாறிக்கணும்.
ஓடி லெஃப்ட் ஃபுல்லாக. எதுக்கு லெஃப்ட் கட் பண்ணும்போது ஃபுல்லாக ரைட்டில் ஏறி இருந்தால் அது பாட்டுக்கு போகும்.
இங்கே மீன் கடை இருக்கு. நம்ம பின்னாடி வண்டி வந்துட்டு இருக்குங்க.
ஏறு கேத்தாங்க
போகலாம் போகலாம் போங்க போகலாம் போங்க. நாம் யானம் போய் எடுத்துக்கலாங்கப்பா.
ஆ அதான் கடலோரத்தில் இருக்குல்ல வண்டி நிறைய வச்சிருக்காங்க. இருந்தாலும் அங்கே கடலோரத்தில்.
இங்கே காக்கிநாடா அவுட்டர்லங்க அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்த்தா. அந்த நெல் செடி தென்னை மரம்லாம் பார்க்க. அதுவும் அந்த சைட்லாம் அங்கே படமே எடுக்கலாங்க, அந்தளவுக்கு அழகாக இருந்துச்சு. நான் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேங்க, எங்கெங்கெல்லாம் வீடியோ நெக்ஸ்ட் டைம் கவர் பண்ணணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் ட்ரிப் வரும்போது வண்டி நிறுத்தி நீட்டாக எடுக்கலாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேற வேற மாதிரிங்க. இந்த வாய்க்கால்லாம் அப்படியே கடலில் போய் ஜாயின் பண்ணுறதுங்க. நான் கடலில் வந்து உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன்.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு இந்த இடம். அதே மாதிரி இங்கே ரைஸ் மில் நிறைய இருக்குங்க இந்த பக்கம். இவ்வளோ நேரங்க ஒரு அரை மணி நேரம் பக்கம் வண்டி ஓரம் கட்டிட்டோம், ஆர்டிஓ இருக்கார் அப்படின்ட்டு.
மீன் பூராமே மீன் தான்.
எங்கே பார்த்தாலும் எங்கெல்லாம் மீன் கடை தாங்க. இன்னும் அதாவது நம்ம யானம்குள்ளே என்ட்ரு ஆகல, இந்த மாதிரி தான் என்ட்ரு ஆக போகிறோம். எல்லாம் படகு நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னாங்க மகாலட்சுமி கோயில் ஒன்று இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறவாங்க.
ஏய் விசேஷ மாட்டது பாய் ஊர்ல.
பிரியாணி வாசம் வருது.
பிரியாணி தானே காட்டு போயிடலாமா?
ஆ மூர்த்தி நான் லைட்டாக ஸ்லோவாக போங்க.
மகாலட்சுமி கோயிலா?
இதுதான் மகாலட்சுமி கோயிலுங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் ஓரமாக நிறுத்தி சாமி கும்பிட்டே போகலாம். இப்போ ஏன்னா முன்னாடி நமக்கு ரூட் தெரியாதுங்க. தலைவரே
உடம்பு போ.
அப்பா வந்துட்டுங்க. மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டே வந்துட்டுருக்காரு ரன்னிங்லேயே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பர் டேட், சூப்பர் சூப்பர். இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டுங்க ஒரு ஆறு ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் அவ்வளோதாங்க. அப்படியே அந்த பக்கம் ஃபுல்லாக இதுதான் பே ஆஃப் பெங்கால் தான். நம்ம அதை குஜராத்துக்கு அந்த பக்கம் போனால் அது அரேபியன் சீங்க, இந்த பக்கம் பே ஆஃப் பெங்கால். இதாங்க கொரங்கி ரிவர். முன்னாடி போனால் கொரங்கிங்கிற ஊர், இது வந்து கொரங்கி ரிவருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே எல்லாம் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுங்க. அந்த பக்கம் அப்படியே அந்த பக்கம் கடலுங்க. இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் நம்ம வண்டி நிறுத்திட்டு போக முடியாது, அப்பா வந்து ட்ரிப்பு வேண்டாம் அப்படிங்கிறாரு. நெக்ஸ்ட் ட்ரிப் நம்ம பிளான் பண்ணிக்கலாங்க கரெக்டாக. ஏன்னா இப்போ முன்னாடி போகிற அண்ணன் வந்துட்டு நமக்காக வெயிட் பண்ண மாட்டார். ஸோ அதுவும் நம்ம பார்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ரூட்டை பார்த்துட்டோம்னா நெக்ஸ்ட் ட்ரிப் நம்ம வந்துக்கலாங்க. இது ஃபுல்லாகவே மீன் பண்ணைங்க. லெஃப்டில் பாருங்கள்,
மீன் பண்ண இறால் பண்ணதுங்க.
மீன் பண்ண இறால் பண்ணங்க. இதெல்லாம் அடுத்த டைம் வந்தோம்னா ஓரம் கட்டிகிட்டே வீடியோ எடுக்கலாங்க நீட்டாக. அவ்வளோதாங்க, யானமில் என்ட்ரு ஆயாச்சு. போயிட்டுங்க டீசல் ரேட் எவ்வளோன்னு பார்ப்போம். அடுத்தது மீன் எடுக்கலாம். அப்புறம் கோதாவரி ஆற்று பாலத்தை பார்க்கலாங்க. அந்த ஆற்று பாலத்துக்கு முன்னாடியே பார்த்தா ஒரு ஜீசஸ் சிலை ஒன்று இருக்குது. அதை தாண்டி ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம். பார்ப்போங்க பெட்ரோல் பம்பில் தமிழ் பேசுகிறாங்களான்ட்டு. வழியில் என்னென்ன ஹோட்டல் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது எல்லாமே பார்ப்போம்.
நயரா பெட்ரோல் பம்புங்க. எனக்கு ஒன்று தெரிலங்க, நம்ம பாண்டிச்சேரிலையும் சரி இந்த யானம்லேயும் சரி ரிலையன்ஸ் பெட்ரோல் பம்ப் வந்து கிடையாது இல்லைங்க. என்ன ரீசன்னு தெரில. நயரா நல்லா தாங்க இருக்கும். பெட்ரோல் வந்துட்டு அளவு கரெக்டாக தான் இருக்கும் நயராவில்.
86 ரூபா 73 பைசா நினைக்கிறேன்.
எவ்வளோ?
86 73 பைசா நினைக்கிறேன்.
86 ரூபா 73 பைசாவா?
கண்ணுக்கு அப்புறம் தெரியுது என் தூரத்துக்கு.
சரி, இறங்கி பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டு வண்டியெல்லாம் இங்கே தாங்க அடிக்கிறாங்க.
இன்னும் பணம் ஏறலாம். அந்த இன்னொரு வண்டி ஏறிட்டு 2 பை 7.
வாங்க, இங்கே தான் ஃப்ரீயாக இருக்க இடம். இங்கே அடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை வேணுங்க. ஏன்னா எல்லா வண்டியுமே இங்கே ரேட்டு கம்மிங்கனால இங்கே தான் அடிச்சு அடிச்சுட்டு போகிறோமா, அதனால் வந்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி தாங்க அடிக்கணும். அவசரப்படக்கூடாது. இங்கே வந்துட்டுலாம் எந்த ஒரு அடிச்சிட்டாங்க நீங்கள் அடி வண்டி எடு வண்டி எடுலாம் இங்கெல்லாம் அந்த வேலைக்கே இடம் இல்லை. பொறுமையாக இருந்து 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும். அங்கே ஒரு இன்ஜினியர் இருக்காமாங்க, அங்கெல்லாம் போனால் காலைல போனால் மதியமே ஆயிருமாம்மா, அந்தளவுக்கு அங்கே இருக்குமாம்மா கூட்டம். யானம் ஊருக்குள்ளே வந்தாச்சுங்க.
ஒரு வண்டி லெஃப்ட்டு போகுது, நம்ம வண்டி நேரம்
இங்கே போயிட்டு ஒரு வண்டி லெஃப்ட்டு போகுது, ஒரு வண்டி நேராக போகுது. நம்ம அண்ணன் வந்து நேராக தான் போகிறாரு. இதில் லெஃப்ட்டு போகிற வண்டி எங்கே போவோம்?
அது இறக்கிறதுக்கு போகும்னு நினைக்கிறேன்.
யானை ஏற்றி வந்துருப்பாங்களா?
ஆ ஆ
லெஃப்ட்டு போனால் தாங்க யானம் ஊருக்குள்ளே போகிறது. ஏன்னா பாண்டிச்சேரிக்கு கீழே தாங்க இருந்தது யானம்.
அது
ஆனால் எல்லாமே இங்கே தெலுங்கும் ஃப்ரெஞ்சும் தாங்க இங்கே அதிகமாக இருப்பாங்க. இப்போ மாஹே எடுத்துகிட்டு அங்கே வந்து கேரளா மலையாளம் ப்ளஸ்ஸு ஃப்ரெஞ்சு. நம்ம இப்போ பாண்டிச்சேரி எடுத்துட்டோம்னா தமிழ் ப்ளஸ் ஃப்ரெஞ்சுங்க. முன்னாடி போனால் மீன் கடை வருங்க. எங்கேயும் நிறுத்திட்டு உள்ளே நடந்து போகணுமாம்மா. நீங்களும் மூர்த்தி என்ன போயிட்டு வந்துடுறீங்களாங்கப்பா?
ஆ நாங்கள் போயிட்டு வந்துடுறோங்க.
நான் அது இஞ்சி பூண்டுலாம் இடிச்சு வச்சுட்டா?
ஆ இடிச்சு வையா, அதுக்குள்ளே நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்கப்பா.
ஏன்னா பசி வேறு.
ஆமாம் ஆமாம்,
மீன் சாப்பிட்டா இருப்ப பசி அவ்வளோ பசி இருக்கு.
அவ்வளோதான். கொஞ்சம் தூரத்தில் இது வரப்போகுதுங்கப்பா, கோதாவரி ஆற்றுப்பாலம் கடல் மாதிரி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
எது? சரி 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 சரி.
மூர்த்தி நான் அப்படியே மெதுவாக ஸ்லோவாக போங்கண்ணா. இங்கே ஏதோ இது மாதிரி போர்டு மாதிரி இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ஓ, இதுதான் welcome to யானமா?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
Welcome to Yanam.
நடுவில் இந்திரா காந்தி சிலை இருக்குங்க. பா அப்போ எனக்கு தெரிஞ்சு யானம்ல மீன் எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஆந்திராக்குள்ளே போயிடுவோம்னு நினைக்கிறேன். அந்த கோதாவரி ஆற்று பாலம் தாண்டோம்னு நீங்கள் மறுபடியும் ஆந்திராங்கப்பா.
ஆ ஆ ஆ சரி சரி, அதான் அங்கே தான் இருக்குதுண்ணாரு. ஒரு 5 கிலோமீட்டர் போகணும்னாரு.
5 கிலோமீட்டர்னா இப்போ அங்கே கடலோரத்தில் எல்லாமே கடலோரம் தானே.
ஆந்திராவா?
இருந்தாலும் அது யானத்தில் வராது, ஆந்திரா தான் வரும்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
பாலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கேருந்து பார்க்கவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. டேடி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பார்த்தேன், உள்ளே இறங்கி குளிச்சுட்டு போகலான்னு பார்த்தேன்.
எங்கே கோதாவரி ரிவர்லையா?
ஆ
சரிங்க டேடி.
உங்களுக்கு நேற்று தெரியுமா?
ஊருக்கு வர ஐடியா இருக்குங்களாங்கப்பா?
ஏன் நாங்கள் அடிச்சுட்டு போயிருக்கிறியா?
பின்ன உங்களை மேலே தூக்கி நிறுத்துமாங்கப்பா?
இப்போ மழையில இல்லை தாங்க, அடிக்காது தாங்க.
அது ஏங்கப்பா நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா.
அதே இந்த வெயிலுக்கு அதுக்கு அப்படி உள்ள தூக்கி குளிக்கலாம் போல இருக்கு.
ஆ அதான்
அண்ணே, அது
தா என்ட்ரு ஆயாச்சுங்க.
தண்ணி. ஆ பயங்கரமான தண்ணி.
தா இதுதாங்க ஜீசஸ் சிலை. இங்கே பாருங்க, கடல் கடல் டேடி கடல்.
ஆ கடல் கடலே தான்.
இங்கே பாருங்க.
குளிச்சுட்டு போலாமா?
ஏன்னா
குளிச்சுட்டு போலாமா?
இதில் எங்கன்னா குளிக்கிறேன்னா அவர் எங்கேயும் எங்கே குளிக்கலாம் அப்படின்னாரு.
அவர் முன்னால் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே அங்கே பாருங்க ரெண்டு பக்கமும்.
ஏ உள்ள ஒரு இது மாதிரி இருக்குதாங்க, தீவு மாதிரி.
ஆமாங்க, உள்ள குட்டி தீவு அது. தண்ணி வந்து என்ன முழுகிருன்னு நினைக்கிறேன்.
ஆ தண்ணி தான் முழிவரும்.
ஆமாம்
தண்ணியெலாம் வந்து அந்த பாலத்தை பிடிச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அத்தனை தண்ணி வரும்.
அங்கேயே அத்தனை தண்ணி வரும்.
எங்க
அங்கே அந்த இதில் தாங்க, அந்த ஆல்மட்டி இதில் வந்து வர்றதில்ல.
ஆல்மட்டி இது இல்லைங்கப்பா.
ஆ
ஆல்மட்டி அது வந்து அது இன்னும் முன்னாடி போகணும். இது வந்து நாசிக்கில் வருதுல கோதாவரி ஆறு, அந்த ஆற்றுப்பாலம் அது.
சரி சரி. ஆமாம்.
அது அங்கேருந்து கடலில் போய் இங்கே கலக்குது. நான் சொல்லிட்டே இருப்பேன்லங்க உங்ககிட்ட, கிருஷ்ணா ஆறு வந்து கடலில் கலக்குங்க, இங்கே வந்து கோதாவரி வந்து கடலில் கலக்கும்னு.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
கடைசியாக அந்த கடலில் கலக்கிற இடத்தையே பார்த்தாச்சு.
நேர் கடலாக தெரியுது.
நேராக அங்கே ஃபுல்லாக கடலுங்கப்பா தான்.
ஆ ஆ ஆ
அது ஃபுல்லாக கடல் தாங்க.
கடல்ல ஜாயின் பண்ற இடம் இதான்.
அதான் ஜாயின் பண்ணுற இடங்க.
அதான் அங்க பார்த்தா 5 கிலோமீட்டர் வரைக்கும் பாலம். அந்த பாலம் தான் அது.
அதே அதே தான் அதே தான் அதே தான்.
சொல்லிட்டீங்க.
இன்னும் கொஞ்ச தூரம் அது போகிறதுக்கு சாயந்தரம் ஆயிருங்கப்பா, 4-5 மணி ஆயிரும். அதை கிருஷ்ணா ஆறு போய் கடலில் கலக்கிறத பார்க்குறக்கு.
ஆ ஆ ஆ
நான் இப்போ சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். நான் ஒரு கரெக்டாக ஒரு 150 கிலோமீட்டர் பக்கம் போய் என்னை எழுப்பி விட்ருங்கப்பா. நான் 100 கிலோமீட்டர் நான் சொல்கிறேன்.
அப்புறம் மறுபடியும் கடல் வருமா?
மறுபடியும் இப்போ நம்ம போகிறதே கடலோரத்தில் தான் போயிட்டுருப்போங்கப்பா.
அது தெரியும். 150 கிலோமீட்டர் தாண்டி.
அப்பயும் கடல் தான்.
சரி சரி.
அங்கே வந்து கிருஷ்ணாறு போய் கடலில் கலக்கும்.
ஆ ஆ ஆ
மூர்த்தினா எப்படி இருக்குது ஆறு?
யாரு நல்லா இருக்குண்ணே.
அன்றைக்கி அந்த 5 கிலோமீட்டர் ஆறு நீங்கள் அன்றைக்கி நீங்கள் தான் ஓட்டிகிட்டு போனீங்க, இன்றைக்கி நீங்கள் தான் ஓட்டுறீங்க.
அன்னைக்கு நான் தான் ஓட்டுறேன், இன்னைக்கு நான் தான் ஓட்டுறேன். அன்னைக்கு 5 கிலோமீட்டர், இது கூட இன்னைக்கு 2 கிலோமீட்டர் பக்கமாக தான் இருக்கு.
இது 2 கிலோமீட்டர் தானா?
அன்னைக்கு 5 கிலோமீட்டர் அது.
ஆமாம்.
பஞ்சமுகம்.
ஆஞ்சநேய சிலை வந்துங்கப்பா இருக்கிறதுலே ஆந்திராவில் தான் உலகத்துலேயே பெருசு.
ஆ ஆ ஆ
மடப்பாங்கிற ஊரில் வரும்போது நம்ம அந்த வழியாக தாங்க வந்தோம். ஏன்னா நைட் டைமில் வந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. போகும்போது வரும்போதுமே நைட் டைம் தான், அதனால் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக முடிஞ்சால் எடுப்போம்.
பஞ்சமுகம் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயரை வீடியோ எடுத்துடலாங்களா?
ஸ்லோவாக போகிறேன், ஸ்லோவாக போகிறேன். இங்கே வந்துக்கலாம்.
அங்கே வந்துருக்கலாண்ணா. இது இப்போ கரெக்டாக எடுக்க முடியல, நம்ம ரிட்டன் இன்னொரு ட்ரிப்புக்கு இதுங்க வரோம்னு வைங்க, அப்போ கரெக்டாக எடுத்துக்கலாம்.
பார்த்து எங்கெங்க என்னென்ன இருக்கு.
பார்த்தாச்சு. அது அடுத்த டைம் வந்து அதை அடுத்த டைம் நம்ம பக்காவாக எடுத்துடலாங்க ஆஞ்சநேயரை.
பீஸு இது வந்து 300 ரூபா.
கிட்டத்தட்ட யானம் தாண்டிங்க 100 கிலோமீட்டர் வந்தாச்சு.
இது 300 ரூபா.
இது தெலுங்கு రాదా ఏంటి?
தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சம்
தெலுங்கு ராஜண்ணா.
తెలుగు రాదు.
இது நல்லா இருக்கும்.
மீன் இங்கே தாங்க இடமே இருக்குது வண்டி நிறுத்துகிற மாதிரி.
పెట్ట
கடல் மீனா எல்லாமே? கடல் மீனாண்ணா மூர்த்திண்ணா?
శంకు ఎన్నెత్తుకోవాలి எல்லாமே கடல் மீன் தான்.
கடல் மீனா?
செவல பருத்த பாரு. அதை
ఈత మొక్క మీనా చూడకలేదు. ఇదేనా
இதந்தா 3 வேலு.
3000.
இங்கே பாருங்க நண்டெல்லாம் வச்சுருக்காங்க.
చూడకనే
கடிக்குமா
வந்து கடிக்கும்.
இது? இது என்னதுண்ணா இது?
இது என்ன மீன் தெரியல, இது ஒரு மீனா இருக்கு.
இது வேற இருந்தாம்மா இந்தா
మరి ఏమిస్తారో
போல.
அண்ணா அது 300 இல்லை 3000மா?
ஆமா,
கிலோ 3000மா மீனா?
மொத்தத்துக்கு 3000 ரூபா. அது இந்த மீன்
முப்பதுக்கு ஒரு மீன் ஃபுல்லா.
మరి ఎంత ఇస్తారో బేరం ఆడదాం కదా.
ஏங்க இந்த மீன் 3000மா? அது என்ன, இது என்ன மீன் அது? இது என்ன நேம்?
పండుగప్ప పండుగప్ప
பண்டுக்கப்பா. 3000.
இது என்ன
20500 2500.
ஏ 2500.
కాగా
அப்படிங்கப்பா 3000 ரூபாயா?
தெரியாம கட் பண்ணி தான் தொலைஞ்ச நம்ம கட் பண்ண சொல்லிடுங்க.
வாங்கப்பா. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ கட்லா இருந்ததுன்னா கேளுங்கப்பா.
அதெல்லாம் இல்லை, நம்ம கடல் மீன்
நல்ல வேலைங்க, அந்த மீனுக்கு இது கிலோ 300 ரூபா சரின்னு சொல்லி ஒரு 2 கிலோ 3 கிலோ வெட்ட சொல்லியிருந்தோம்னா வெட்டினதுக்கப்புறம் அடி விழுந்துருக்கும், 3000 இருப்பாங்க ஒரு கிலோ. தெலுங்கு தெரிலங்க, அதான் ஒரு பெரிய இதாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை கற்றுக்கிட்டது காவாலா அப்படின்னா வேணுமான்னு அர்த்தம். அது மட்டும் தான் இப்போதைக்கு நம்ம இங்கே வந்து தெலுங்குல கற்றுருக்கோம்.
800అండి.
800.
மீன் பேர் ஏம்மா? ஆ பேரு
దాని పేరండి గడ్డి చేప అంటారండి, దాని కట్లాలంటారు దాని పేరు.
ஆ கட்லா.
கட்லா
మీరు కట్లాలంటారు.
அப்படியேங்க.
நோவு பீஸு
மீன் வந்து 600 ரூவா கிலோ கணக்கெலாம் கிடையாதுங்க, மீன் கணக்கு 600 ரூவா. அப்படியே 3 கிலோ வருங்க.
நல்லா கிளீன் பண்ணுமா நம்ம சொல்றது ஒன்றும் தெரியுமா?
இங்கேயெல்லாம் மீனெல்லாம் உயிரோடு தான் இருக்குது. மீனுங்கிற பாருங்க, நண்டு கைக்கு இது கிடச்சிட போகுதுண்ணா.
காரை கொடுக்கும் தான் இருக்கு.
చేస్తామేటా?
ஒரு வெறும் வச்சு ராகுல நம்மளுக்கு ஐயா.
இன்னும் ஓங்கோலுக்கு வந்துங்க 170 கிலோமீட்டர் இருக்குது. இந்த ரோடு வந்து நேராக காக்கிநாடுலேருந்து யானம் வந்துடலங்க. அது வந்து போய் ஓங்கோலுங்கிற ஊரில் தான் போய் ஜாயிண்ட் ஆகும். ஓட்ட ஓட்ட தடமே மூய மாட்டேங்குதுங்க. சிங்கிள் ரோடு வேறையா. இந்த ரோடோட அதாவது இந்த ரோட்டில் வர்றது வந்து நமக்கு வந்து ப்ளஸ்ஸாக இல்லை மைனஸ் ஆங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பிட்லாங்க. அப்பா செஞ்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா இருக்குது பீஸ் பீஸ் பாரு.
குழம்பு அந்த குழம்பு எடுக்கவா?
அப்படியே ஜிலேபி மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு பீஸுங்க பாருங்க. ஜிலேபி ஜிலேபியே தான் நாளைக்கு வரைக்கும். ஏன்னா மூர்த்தினா ஆசை எப்படி நிறைவேறிச்சா?
அண்ணே அவ்வளோ மீன் போட்டு தள்ளிடுவான்.
இந்த ரோட்டில் வர்றது வந்து வேஸ்ட்டாங்கப்பா.
இது வந்து வேஸ்ட் தாங்க. இதில் தான்
5 மணி நேரம் சேர்த்தி ஆகுது. ரெண்டும் ஒரே கிலோமீட்டர் தாங்க நம்ம கத்திக்குடியிலிருந்து ஓங்கோல் வரைக்கும்.
5 மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசல் போகும்?
5000 டீசல் போகுங்க.
ஆ
5 மணி நேரம் வண்டி சேர்த்தி ஓடும். அதுனா ஹைவேல 45ல் போனோம்னா போயிட்டே இருக்கலாம், மைலேஜ் வந்துடும்.
ஆ
இல்லை கியர் மாற்றி மாற்றி, ஏன்னா கைவெளி வந்துடுது.
ஆமாண்ணே விளையாட மாட்டானுங்க போ.
பைக்கில் வரவங்கெல்லாம் மனுஷன் மாதிரியே வராங்க. மகாராஷ்டிரா எவ்வளோ பரவாயில்ல நிஜமா. ஏங்கப்பா மகாராஷ்டிரா பரவாயில்ல, பைக்கு கார் எல்லாம்.
ம் ஆ ஆமாம், ஆந்திராவுக்கு மகாராஷ்டிராக்காரன் எவ்வளோ பரவாயில்ல.
ஆந்திராவில் மோசம், படு மோசங்க. பைக்கில் சருபுருன்னு திரும்பியும் பார்க்கறதில்ல, ஒன்றும் பார்க்கறதில்ல, அப்படியே வராங்க.
தண்ணியே போட்டு ஓட்டுற மாதிரி இருக்கு. போகலாம்.
இப்போ நான் அப்படியே அப்பா ட்ராக் அதுக்கு சொல்லியிருந்தேன்லங்க, அப்பாவோட ஹில்ஸ் டிரைவிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி, அதை அப்படியே நான் அதில் அட்டாச் பண்ணிவிட்டு வீடியோ இதோட நம்ம முடிச்சுட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.
மீன் போட்டுக்குங்க. என்ன போட்டுருக்கீங்க?
ஏங்கப்பா நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஹில்ஸ் எல்லாம் ஓட்டி கற்றுக்கிட்டீங்கல்ல, அதெல்லாம் எப்படிங்கப்பா கற்றுக்கிட்டீங்க?
சொல்கிறாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு அப்போ தான் ஒருத்தர் நம்ம லாரி டீலிங் பண்ணிகிட்டு இருந்தார்.
எங்கே?
நம்ம திருச்செந்தூர் தான்.
ஆ
அப்புறம் டீலிங் பண்ணிட்டு இருந்தார். அந்த வண்டி வாங்கினார். அந்த வண்டி மட்டும் ஞாபகம் இருக்குது நம்பரு TAR 5738ன்னு ஒரு நம்பரு, அந்த வண்டி நம்பரு.
ஆ ஆ ஆ
அழுத்தினா கார் மாதிரி போகும், கார் மாதிரி போகும் வண்டி அது.
ஆ
அப்புறம் போய் லோடு ஏற்ற சொன்னாங்க. ஈரோட்டில் போய் கடலெண்ணெய் ஏற்றின அந்த வண்டி விற்கல, வண்டி விற்கல.
ஆ
டீலிங் வாங்கின வண்டி விற்காதனால சரி எண்ணெய் ஏற்ற சொன்னாங்க. போய் ஈரோடு போய் எண்ணெய் ஏற்றிட்டு வந்தேன்.
ஆ ஆ
எண்ணெய் ஏற்றிட்டு வந்துட்டு என்னன்ட்டாங்க, ஆள் இல்லை நீயே போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
எனக்கு வழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
எந்த ஊருங்கப்பா?
பம்பாய் பம்பாய் அவுட்டரில் கல்யாணின்னு சொன்னாங்க.
ஆ
அவுட்ரு தான் அப்படின்னாங்க.
ஆ
சரி நமக்கு அவுட்டர்னா நமக்கு தெரியாதுல்ல, சரி தான் நம்ம ஆசாப்பா, சரி நம்ம சிங்கிளாக போகிறோம்ல அப்படின்னு போகலான்னு எடுத்துகிட்டு போனோம்.
ஆ
போய் பூனாப்பை தாண்டி கண்டாலா அப்போ தான் இறங்குறேன்.
ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டுறதே கண்டலா காடு தானா?
ஆமாம், கண்டாலா கடை தான் இறங்குறேன்.
ஆ ஆ
இறங்கும் போது நான் என்ன பண்ணேன், டாப்லேயே இறங்கிட்டேன், கீர் மாற்ற தெரியாமல்.
ஆ
என்ன டாப்பில் இறங்கி திடீர்னு பார்த்தா வேக்கம் பூரா இறங்கி போச்சு.
ஆ
3 பாயிண்ட் தான் இருந்தது.
ஆ
அப்புறம் கீரை மாற்றிட்டு அப்படியே மெதுவாக பிரேக் அடிச்சா ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டேன்.
ஆ
ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு லெஃப்ட்டு ஓரமாக நிப்பாட்டிட்டேன். லெஃப்ட்டு நிப்பாட்டுறது தான் இப்படி போய் பெண்டு இப்படி திரும்பணும். திரும்ப இடத்துல ஆந்திராக்காரன் உள்ள டிக்கெட் ஒரு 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 10 டிக்கெட் அந்த டிக்கெட் ஏற்றிட்டு ஆந்திராக்காரவங்களாம் எப்பவுமே டிக்கெட் ஏற்றுவாங்க வழியில் நிப்பாட்டி நிப்பாட்டி.
ஆ
அந்த வண்டி என்ன ஆகி போச்சு, பிரேக் அடிச்சு நிற்காத நேராக கொண்டு விட்டுட்டான்.
ஆ
நேராக எங்கே அப்படியே அந்த பெண்டில் நேராக பெண்டில் அந்த பக்கம்லாம் சும்மா ஒரு 10 அடிக்கு கல் போட்டு வச்சிருப்பாங்க.
சரி.
முன்னாடி இடம்லாம் இருக்குது, கல்லெல்லாம் நிறைய கொட்டி வச்சிருப்பாங்க.
ஆ
அதில் மேலே திடு திடு திடுன்னு போய் மேலே ஏறிச்சு.
ஆ
ஏறி நின்னதுதான், நின்ன ஸ்பீடில் பார்த்தா எல்லாம் உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் எட்டி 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 குச்சி குச்சி ஒடியாரான் வெளியே.
ஆ
என்ன அப்புறம் அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிட்டேன். நான் நிப்பாட்டிட்டு அப்புறம் வேகம் ஹேண்ட் பிரேக் போட்டு ரேஸ் பண்ணி வேகம் ஏற்றிட்டேன்.
ஆ
வேகம் ஏற்றிக்கிட்டு அப்புறம் எனக்கு அந்த எஸ்டாவிலாம் போகிறது தெரியாது.
ஆ
அப்போ ஏன்னா நான் வந்து எல்லா வண்டியும் ஓட்டுவேன், இந்த ஹில்ஸ்லாம் வர்றது எனக்கு தெரியாது. அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு போகிறதெல்லாம் தெரியாது. அப்புறம் மற்ற வண்டிக்காரெல்லாம் அப்படியே மெதுவாக வந்தாங்க, ஊறிக்கிட்டு மெதுவாக சுலோவாக வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், சரி நாமளும் ஃபஸ்ட்டு போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு போகலாம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா போட்டுட்டு விட்டா கரெக்டாக அவங்க வண்டிக்கு போகிறதுக்கே மெதுவாக போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது எக்ஸ்ட்ராவில் போகணும், இறங்கணும், ஃபஸ்ட்டு இறங்கணும்னு எனக்கு தெரியாது அது வரைக்கும்.
ஆ அதை உங்களுக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கலையாங்கப்பா?
அப்போ வந்து நான் கண்டால போயிருந்தா தானே சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆ
லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓட்டிகிட்டு இருந்ததுனால ஆளுக்கு சொல்லுதெல்லாம் தெரியல.
அதான் அதான் அதாங்கப்பா.
நல்ல வேளை அந்த அவர் அந்த டிரைவர் சொன்ன மாதிரி இப்போ நான் பிரேக் அடித்து நிற்காம மீது போயிருந்தால் நானும் நேராக கூட விடுறது தான். வேறு என்ன பண்ணிட்டு நான் டர்னும் கட் பண்ண முடியாது.
ஆ
ஃபுல் டர்னு தான் இப்படி போய் அப்படி இப்படி கட் ஆகும்.
அதான் அதான் அதாங்கப்பா.
இப்படி போய் இப்படி கட் ஆகுறதுல எப்படி போய் இழுக்கிறது? நான் நேராக தான் நானும் கொண்டு விட்டுருப்பேன். நேராக விட்டு நின்று தான் கடவுள் புண்ணியம். நிற்காம போயிருந்தால் நேராக உள்ளுக்குள்ளே தான் போய் விழுவும் வண்டியோடு சேர்ந்து.
ஆ
அப்புறம் மறுபடியும் அப்படியே நேராக வந்து கல்யாணி போய் இறக்கி இறக்கி போய் நிறுத்தினா ஃபோன் பண்ணால் அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, நான் தமிழில் பேசுகிறேன்.
ஆ
அப்புறம் மறுபடியும் அந்த ஒரு அந்த கேரளா அந்த ஃபோன் பண்ணுமே, அப்போல்லாம் வந்து ஃபோன் கிடையாது, டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் போய் தான் ஃபோன் போட்டு பேசணும்.
ஆ
அந்த காயின்ஸில் 2 ரூபா 5 ரூபா 2 2 ரூபா அப்போ போட்டு பேசணும்.
ஆ ஆ
பேசி அந்த கேரளாக்காரர் அவர் வந்து சொன்னார், அவங்க வந்து அவர்கிட்ட போனை கொடுத்துட்டேன் நீங்கள் பேசணும்.
ஆ
கரெக்டாக இங்கேருந்து 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் அந்த போகிற வழியில் குஜராத் போகிற ரோட்டில் பம்பாயிலேருந்து அவுட்டரில் அங்கே போய் வண்டி அவர் வந்து நான் மெயின் ரோட்டில் ஆளை நிப்பாட்டிருக்கிறேன், வண்டி நம்பர்லாம் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் வண்டி நம்பர்லாம் வாங்கிட்டாங்களா, நேராக மறுபடியும் நான் கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கிட்டே அப்படியே மெதுவாக போயிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் அப்படியே லெஃப்ட் ஓரமாக போயிட்டு இருந்தேன். அப்போல்லாம் வண்டி டிராஃபிக் கிடையாதுல்ல. அப்போ வந்து நான் சொல்கிறது வந்து இப்போ 35 வருஷத்துக்கு முன்னாடி டிராஃபிக் கிடையாது, எதுவும் கிடையாது.
அதான் அதான் அதாங்கப்பா.
அப்புறம் அவர் பைக்கில் லெஃப்ட் பண்ணி ஒரு பையன் தான் கை காமிச்சு எதுவுமே ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டேன். அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போய் தேங்காய் பூரா எல்லாம் டின்னெல்லாம் இறக்கிட்டு, தேங்காய் வேறு ஒழுகுது, எல்லாம் டின்னு ஓட்டையாகி போச்சு. அப்புறம் அதெல்லாம் இறக்கி அது ஏற்றிட்டு வரக்கூடாதான், வண்டி வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களாம் திருட வந்து.
ஆ
தேங்காய் இல்லை, தேங்காய் வண்டியை ஏகப்பட்ட வண்டி திருட்டு போயிருக்குது.
ஆ
எனக்கு அதை பற்றி தெரியாது. அந்த நிப்பாட்டி செக் போஸ்ட்டில் நிப்பாட்டிட்டு போனது தான். ஏன்னா நான் ஒரு பகலில் நைட்டில் கீது போனீங்கன்னா உங்களை தூக்கிட்டு போயிடுவான், வண்டியோட சேர்த்து உங்களை காலி பண்ணி போடுவான்றாங்க.
எங்கே பம்பாயிலையாங்கப்பா?
பொருள் எடுத்து போட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம்.
ஆ
அப்புறம் எனக்கு தெரியாது. அப்புறம் போயிட்டேன் நான். போய் இறக்கிட்டு வாடகை வாங்கிட்டு, வாடகை அப்போ கம்மி தான், 3500 4500 தான் வாடகையை.
ஆ
அங்கேருந்து வந்த வாடகை அவ்வளோதான். வெங்காயமே 3000க்கு தான் நான் ஏற்றிட்டு வந்தேன் பொள்ளாச்சிக்கு, 3000க்கு தான். அப்புறம் நேராக அங்கேருந்து விட்டுட்டேன், கட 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 கடன்னு எம்டி.
ஆ
நேராக பூனா வந்து எம்டி வந்து அங்கேருந்து பூனாவிலேருந்து மறுபடியும் வெங்காயத்தை ஏற்றிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
அப்புறம் சத்தாரா காடு, அவங்க சத்தாரா காடு இறங்கணும், ஏறணும்.
சரி சரிங்கப்பா.
ஏறும்போது ஒரு வண்டிக்கார வந்து முன்னால் நிப்பாட்டி பிரேக் அடிச்சு நிப்பாட்டிவிட்டான்.
ஆ
எக்ஸ்ட்ரா போட்டு விட்டா ஏற மாட்டேங்குது பெண்டில்.
ஆ
அப்புறம் எக்ஸ்ட்ரா ஏன் பிரேக் போட்டு விட்டு புறத்துக்கு கல் கிடந்தது, ரெண்டு கல் நல்லா பெரிய பெரிய கல்லாக இருந்தது.
ஆ
கொண்டு போய் இந்த வீலுக்கு ஒரு வீலு, 6 வீலு தானே அப்போ.
ஆ
புறத்துக்கு இதில் ஒன்று, அதில் அந்த ரைட் சைடு வீலில் ஒரு கல், ரெண்டு இதில் ரெண்டு கட்டு கல்லை கட்டி அப்புறம் எக்ஸ்ட்ரா போட்டு மூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தே வந்துட்டேன்.
ஆ ஆ. <laughs>
பெரிய வேதனை ஆகி போச்சு. நான் பயந்து தடுமாறி நடுங்கி போயிட்டேன்.
அதான் அதான் அதாங்கப்பா.
ஆனால் வண்டி அப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வரும், நைட் நேரம் தான் வரும்.
அப்போல்லாம் கம்மிங்கப்பா.
போலீஸ்காரங்களுக்குலாம் 2 ரூபா தான்.
2 ரூபாயா? ஆ
அப்போ 2 ரூபா நோட்டுலாம் நான் அப்போ நிறையா இருக்கும், 1 ரூபா 2 ரூபாயெல்லாம். 2 ரூபா நோட்டு வாங்கி சொல்கிற மாதிரி வச்சுட்டோம்னா போலீஸ்காரன் நிற்கும் போது 2 2 ரூபா கொடுத்தா போதும், அவ்வளோதான் பட்டாள வழியை.
ஆ ஆ ஆ ஆ ஆ. நான் ஓட்டி கற்றுட்டது வந்து நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தீங்க பெத்துக்காட்டில்.
ஆமாம்மா, அது நான் கற்றுக் கொடுத்தேன். இல்லை எனக்கு சொல்கிறேன், எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கலங்கிற.
அதான் அதான் அதான்.
ஆனால் நானே அந்த வண்டி இல்லாமல் ஏன் பிரேக் கொஞ்சம் வேகமாக பார்க்காம எல்லாம் மெதுவாக பிரேக் பிடிக்க மாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு பார்த்தா கூட வேகம் 3 பாயிண்ட் தான் இருந்தது.
ஆ ஆ ஆ.
இல்லைன்னு வச்சுக்க நேராக கூட விட்டுருப்பேன். விட்டுருந்தா அது மாதிரி ஏறி நிற்குதா இல்லை அந்த பக்கம் பல்ட்டி அடிக்குதா அதுவும் தெரியாது. பல்ட்டி அடிச்சிருந்தா போய் சேர்ந்துருப்பேன்.
இதெல்லாம் விடுங்கப்பா.
இல்லை சொல்கிறேன், நமக்கு எதுவும் தெரியல.
ஆ
அந்த வண்டி பார்த்ததுக்கப்புறம் ஆந்திரா வண்டி மேலே ஏறுனது தான் நான் நடுங்கி கை காலெல்லாம் ஆடி போச்சு எனக்கு படபடன்னு.
அதெல்லாம் ஒரு மோட்டர்.
எட்டி எட்டி குதிக்கிறாங்க தொப்பு தொப்புன்னு உள்ளே இருந்து அந்த கல்லு மேலே.
ஆமாங்கப்பா. அது திடீர்னு வண்டி போய் பள்ளத்தில் விழுந்தா என்ன பண்ணுறது அப்புறம்?
ஐயோ பார்த்தா உள்ள 10 டிக்கெட்டுக்கு மேலே இருக்கும்.
பாவம் பாவம்.
ஆனால் நிறைய நேரம் பார்த்துருக்கேன். ஆனால் ஆந்திரா வண்டி தான் போய் போய் ஏறி ஏறி நிற்கும்.
ஆ ஆ. தொப்பூரில் மட்டும் என்னங்கப்பா, தொப்பூர்லேயே அதிகமாக பண்ணுறது ஆந்திரா வண்டி தான்.
ஆ ஆந்திரா வண்டி தான்.
இங்கே பார்த்தோம்ல இப்போ ஏங்க ஆந்திராவுக்குள்ளே வண்டி ஓட்டுறது சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஆ
ஆச்சா போச்சான்னு கத்துறாங்க இன்னைக்கு காலைல.
ஆ
ஆமாம், ஏன் ஆந்திரா வண்டிக்காரன் தாங்க 16 வீலு.
ஆ
நான் பாட்டுக்கு ஹைவேல இப்படி 3 லேனில் அந்த வண்டி இப்படி ரைட்டில் போயிட்டு இருக்கு, நான் லெஃப்ட்டில் போயிட்டு இருக்கேன் சென்டரில்.
ஆ
ஏன்னு கத்தணும் அவன் பாட்டுக்கு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு.
ஆ
எதுக்குன்னு பார்த்தா பள்ளத்தில் வந்து ஈன்னு பல்ல காட்டுறான்.
ஆ
நான் யாரா அவன் 5 மணிக்கு இப்படி கத்துறான்னு பார்த்தேன்.
சரி சரி.
நம்ம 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 ஊராக இருந்தால் பேசி விட்ருப்பேன்.
ஆ ஆ அதான் அதான் அதான்
சரி என்னடா இங்கே வந்து அணைச்சி விட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னா அப்புறமேட்டு கம்முன்னு திரும்பிக்கிட்டேன் கம்முன்னு.
அதான் அதான் அதான்.